ஆடிப்பெருக்கன்று இந்த இரண்டு பொருட்களை மறக்காமல் வாங்குங்கள். பொன் பொருள் எல்லாம் தானாக வரும். பொதுவாக இந்த ஆடி மாதத்தில் எந்த ஒரு விசேஷமும் செய்யக்கூடாது என்ற கருத்து இருந்தாலும் இந்த ஆடிப்பெருக்கு அன்று நல்ல காரியங்களை செய்வது சிறப்பு. இந்த ஆடிப்பெருக்கு நாளில் நீங்கள் செய்யத் தொடங்கும் எந்த செயலும் அல்லது வாங்கும் எந்த பொருளும் பல மடங்கு பெருகும் என்பதால் இந்த நாள் மிகவும் விசேஷம். இந்த நாளில் நீங்கள் வாங்கும் சில ஒரு சில பொருட்களால் உங்கள் குடும்பத்தில் பண வரவிற்கு தடையில்லாமல் குடும்பம் எப்போதும் சந்தோஷமாகவும் லட்சுமி கடாட்சத்துடன் இருக்கும் என்றும் சொல்லப்படுகிறது. வரும் மூன்றாம் தேதி ஆடிப்பெருக்கு அன்று முக்கியமான வழிபாடு கருதப்படுவது காவிரி வழிபாடுதான். விவசாயிகள் தங்கள் விளைச்சலுக்கு ஆதாரமான இந்த நீர்நிலைக்கு நன்றி சொல்லும் விதமாக இந்த வழிபாடு உள்ளது. இது பெரும்பாலும் கிராமப்புறங்களில் காவேரி ஆற்றை சுற்றி உள்ள வட்டாரங்களில் மிகவும் விசேஷமாக செய்வார்கள். நகரத்தில் உள்ள உங்களால் அப்படி செய்ய முடியாது. இதே பூஜையை நீங்கள் வீட்டிலும் கூட செய்யலாம். இந்த பூஜையை உங்கள் வீட்டில் ஒரு செம்பை எடுத்து அதை சுத்தம் செய்து மஞ்சள் குங்குமம் பொட்டு வைத்து அதில் சுத்தமான நீரை ஊற்றி அதில் கொஞ்சமாக மஞ்சள் போட்டு அதன் மேல் கொஞ்சம் பூவையும் வைத்து அந்த சொம்பை பூஜை அறையில் வைத்து உங்களுக்கு விருப்பமான பழங்களை வைத்து வழிபடலாம். இதே வழிபாட்டை ஊரில் பெண்கள் கழுத்தில் மாற்றிக்கொள்ளக்கூடிய தாலிச்சரடை வைத்தும் வழிபடுவார்கள். உங்களுக்கு அந்த வழக்கங்கள் இருந்தால் அதையும் செய்யலாம். இந்த வழிபாட்டை செய்வதோடு நீங்கள் அன்று வாங்க வேண்டிய முக்கியமான பொருள் மஞ்சள், உப்பு. இந்த இரண்டு பொருட்களையும் வாங்கி உங்கள் வழிபாட்டில் மறக்காமல் வைத்து விடுங்கள். ஒரு வீட்டில் முதலில் வர வேண்டியது மங்களமும் ஐஸ்வர்யம்தான். இவை இரண்டையும் நீங்கள் வாங்கிவிட்டாலே மற்ற அனைத்தும் தானாக உங்களை தேடி வந்துவிடும். வாய்ப்பு உள்ளவர்கள் இந்த நாளில் புதிதாக பொருட்கள் நகை வாங்குபவர்கள் வாங்கலாம், அல்லது புதிதாக ஏதேனும் விஷயத்தை தொடங்குவதாக இருந்தாலும் செய்யலாம். சிறப்பாக அமையும். இந்த நாளில் முக்கியமாக ஒரு விஷயத்தை நீங்கள் பாரம்பரியமாக செய்து வருகிறீர்கள். அது பெண்கள் தாலி சரடை மாற்றிக்கொள்வது. தாலி சரடை மாற்றிக்கொள்வது என்றால் எல்லோரும் கட்டாயமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. தாலி கயிறு பழுதாகிவிட்டால், பழையதாகிவிட்டால் அதை புதிதாக மாற்றிக்கொள்ளலாம். ஊர்ப்புறங்களில் எல்லாம் மஞ்சள் கயிறை கழுத்தில் போட்டுக்கொண்டு கழுத்தில் அணிந்திருக்கும் தாலி செய்து சுத்தம் செய்து காவிரி ஆற்றின் கரையில் வழிபடும் போது தாலி சரடையும் வைத்து வழிபட்டு பெரியவர்களின் ஆசீர்வாதத்தோடு மறுபடியும் கழுத்தில் அணிந்து கொள்வார்கள். இதுதான் தாலிப்பெருக்கு என்பதற்கு பொருள். இந்த நாளில் தாலிச்சரடு மாற்ற வேண்டும், கயிறு மாற்ற வேண்டும் என நினைத்தால் காலை பத்து முப்பத்தைந்து முதல் பதினொன்று முப்பத்தைந்து மணி வரையிலான இந்த நேரத்தில் மாற்றிக்கொள்ளுங்கள். வேலைக்கு செல்லும் பெண்கள் காலையில் சூரிய உதயத்திற்கு பிறகு ராகு காலம் யமகண்டம் எதுவும் இல்லாத நேரமாக பார்த்து மாற்றிக்கொள்ளுங்கள். அதே போன்று மதியம் பனிரெண்டு மணிக்கு மேலாக தாலிச்சரடு மாற்றுவது அவ்வளவு உகந்தது கிடையாது.